இப்போ உங்க வீட்டு பெண்கள் அப்படி சொல்றாங்க அப்படின்னா ஆண்கள் வந்து புகார் கொடுத்துருக்கீங்களா? வேற வேற ஊர்ல கம்ப்ளைண்ட் கொடுங்க, எஃப்ஐஆர் ஆகட்டும்.
இல்ல, பயம் என்பது இல்லை சார். இவர்கள் தரப்பை யாராவது தாக்கி பேசினாலே இவர்கள் அனைவரும் ஒரு மோசமான செயல்பாடு உடையவர்கள் அல்லது தரம் தாழ்ந்தவர்கள் என்பது போல ஒரு உள்நோக்கம் அவர்கள் மேல் பிரேம் செய்யப்படுகிறது.
பொதுவா இந்த மீடியாக்கள்ல வந்து அவதூறு பேசுறவங்க மேல வந்து வழக்கு தொடுக்கலாம். அவருக்கு ஆதரவாக நீங்களாம் இருக்கீங்க, உங்களுக்கு ஒரு அச்சத்தை, ஒரு ஃபியர் சைக்கோசிஸ் அவங்க மேல திணிக்கணும். திரு john jebaraj அவர்களை தனிமைப்படுத்தணும். john jebaraj அவர்கள் மோசம்னு ஒரு பெரிய பிம்பத்தை கட்டணும்னு அவங்க நினைக்கிறாங்க. நீங்க சொல்ற அந்த சென்னையில இருக்கிற அந்த நபரு, தூத்துக்குடியில இருக்கிற அந்த நபரு, இன்னொரு நபரு, அதுக்கப்புறம் இன்னொரு ஒரு பேராயர் ஒருத்தர் சுத்திட்டு இருக்காரு அவரு, இவங்க எல்லாம் எவ்வளவு துணிகரமா பேசுறாங்க. விமர்சனம் வைக்கிறது வேற, விமர்சனம் வைக்கலாம், நீ சரியில்லை, நீ டான்ஸ் ஆடுத, நீ பாட்டு சரியில்லை, நீ பைபிளை பத்தி பேசுறது தப்பு, இப்படி சொல்றது வேற. இவங்க குறிப்பாத்து அடிக்கிறாங்க. யாராவது ஒருத்தங்க அதை பத்தி பேசிட்டா அந்த பூனைக்கு மணி கட்டலன்னா இப்ப யார் தான் மணி கட்டுறது?
அவர்களை தாக்குறதை தாண்டி திரு john jebaraj மேல இந்த மக்கள் பாசம் வைத்திருக்கிறவங்களா இருக்காங்க. சோ எங்களை பேசுறாங்க கூட பரவாயில்ல,
திரு john jebaraj அவர்களுக்கு ஆதரவா இருக்கிற பெண்கள், ஆண்கள் குறிவைத்து தாக்கப்படுகிறார்கள் பொது வெளியில. அதுவும் கடுமையான அவதூறுக்கு உட்படுத்தப்படுறாங்க இந்த 4 பேரால. இந்த யூடியூபர்ஸ் 3 பேரு, அவங்க யாருன்னு எல்லாருக்கும் தெரியும், காவல்துறைக்கும் தெரியும். கம்ப்ளைண்ட் கொடுங்க. நாளைக்கு இதே மாதிரி ஒரு ஊழியக்காரரோ இல்ல ஒரு தனி நபரோ, ஏன் நாமளே இதுல ஒரு வழக்குல ஏதோ சிக்கல்ல நம்ம மாட்டிக்கிட்டோம்னா நம்மளையும் இவங்க இதுதான் பண்ணுவாங்க. பெரிய போதகர் மேல அவதூறு பரப்பி அவர் சிறைக்கு போனதை அவரே பல வீடியோக்களை சொல்றாரு. ஏன் நீங்க அந்த சிறைக்கு போன அந்த நபர் மேல, அவர் பெயில தான் வெளியில இருக்காரு, மீண்டும் இன்னொரு போதகர் மேல அவன் அவதூறு பரப்பிட்டு இருக்கான். அந்த பெயில் கேன்சல் பண்ணக்கூடாது, நீங்க உயர் நீதிமன்றத்துக்கு போங்க, அந்த லோவர் கோர்ட்ல போய் கம்ப்ளைண்ட் பண்ணுங்க, என் மேல அந்த பெட்டிஷன்ல போட்டு இந்த மாதிரி என் மேல ஒரு எஃப்ஐஆர் இருக்கு, இவன் தொடர்ந்து இந்த மாதிரி அவதூறு பரப்புற வேலையை தான் பார்த்துட்டு இருக்கான்னு சொல்லிட்டு அவன் மேல கம்ப்ளைண்ட் கொடுங்க, கண்டிப்பா நடவடிக்கை எடுப்பாங்க. ஏன்னா இந்த ஆள் இதே வேலையா இருக்காரு, இதுக்காகவே சிறைக்கு சென்றிருக்காரு, மீண்டும் அதே தவறை அவர் செய்கிறார். அப்போ இந்த வீடியோ போடுற அந்த நபர், அந்த தூத்துக்குடி, அவரு தூத்துக்குடிக்காரர் தான், அவர் இதே வேலையா இருக்காரு, அவர் வெளியில இருக்க தகுதியற்ற நபர், அவர் சிறையிலே ஓய்வு எடுக்கட்டும், அவர் 20 ஆண்டு சிறையிலே இருக்கட்டும் என்று நீதிமன்றம் சொல்லாதா? நான் கேட்கிறேன், அந்த வீடியோ போடுற அந்த நபர்களுக்கு கேட்கிறேன், உனக்குலாம் என்னதான் பிரச்சனை, உனக்கு என்ன பிரச்சனை, உனக்கு என்ன பிரச்சனை நீ சொல்லு, அதை அணுகலாம் நம்ம.
இல்ல நீங்க அவங்க பிரேம்ல வர்றதுக்கு தயாராயிட்டீங்களோன்னு தோணுது.
இந்த நபர் ஏற்கனவே இதே போன்ற ஒரு குற்றச்சாட்டுக்காக ஒரு பெரிய பெரிய போதகரை இதே மாதிரி அவதூறு பேசின இதே குற்றச்சாட்டுக்காக அவர் சிறையில போய் இருந்துட்டு வந்திருக்காரு. அந்த எஃப்ஐஆர் நம்பர் எடுங்க, அந்த கேஸ் பெண்டிங்கா இருக்கும், அந்த கேஸை வச்சு இந்த ஆள் மேல இன்னொரு கம்ப்ளைண்ட் கொடுங்க, இதே மாதிரி வேலை அவர் பார்த்துட்டு இருக்காரு, இவர் ஏன் மீண்டும் சிறைக்கு போக கூடாதுன்னு நம்ம கேட்கலாம். யாராவது வெளிப்படையா தைரியமா வாங்க, நான் வரேன் உங்களுக்கு சப்போர்ட்டா.
சார், இப்ப நீங்க வந்துட்டு ஏற்கனவே அவர் மேல கேஸ் இருக்கு, அவர் மேல புகார் கொடுத்தா மீண்டும் சட்டத்துல அவர் மேல நடவடிக்கை எடுக்க சட்டத்துல வழி இருக்கா சார்?
அப்ப அவர் சிறைக்கு செல்லாம வேற எங்க செல்வார் அவரு?
என்ன கண்டிஷன்ல வந்து இப்போ அவரை விட்டுருக்கோம்? கண்டிஷன் பெயில தானே அவர் விட்டுருப்பாங்க. சுதந்திரம் எது கொடுத்தாங்க? போதனை உள்ள இருந்து வெளியே போய் வாய் மூடிட்டு இருந்து சொல்லி கொடுத்தாங்க. ஏற்கனவே இந்த நபர் மேல இதே குற்றச்சாட்டுல சிறை சென்ற நபர். அந்த பெயில் ஆர்டர் எடுத்து பாருங்க, பெயில் ஆர்டர்ல தெளிவா போட்டிருக்கோம், நீ வாய் மூடிட்டு இருந்தா அதுல போட்டிருப்பாங்க. அவன் போயிருப்பான், இந்நேரம் நீ என்ன பண்ணிருப்ப, அவ வீட்டுக்கு போயிருப்பா, இல்ல இவன் மடியில் படுத்து கிடப்பா. இதெல்லாம் என்ன பேச்சு? இது பொது வெளியில பேசுற பேச்சா அது? இவன் மேல கம்ப்ளைண்ட் கொடுங்க, காவல்துறை நிச்சயமா நடவடிக்கை எடுக்கும். ரோட்ல நம்ம போயிட்டு இருக்கோம், ஒரு வெறி நாய் கடிக்கணும், அந்த வெறி நாய் என்ன பண்றீங்க? கார்பரேஷன் சொல்லி பிடிச்சு கொண்டு அடைச்சு வைக்கீங்களா? அதை அதுக்கு தேவையான மருத்துவம் கொடுக்கீங்களா? இந்த நபருக்கு அதே மருத்துவம் தான் கொடுக்கும்.
ஜெர்சன் எடின்புரோ வந்து நான் நோண்ட போகிறேன், அவர் அடுத்து அவர் போவார், அடுத்து இவர் போவார் அப்படின்னு சொல்லிக்கிட்டு இருக்கிறார்.
இவர் எப்ப போவாருங்க?
இது
பேரு என்னமோ ஒரு பேரு, அதெல்லாம் நான் சொல்லலாம் விரும்பல. உன் பேரை சொல்லாததுக்கெல்லாம் அங்க யாருக்கும் பயம்லாம் கிடையாது. நீ யாருன்னு நான் சொல்லாமலே பாக்குறவங்களுக்கு தெரியும். நான் சொல்லல,
இல்ல, இப்படி சொன்னீங்கன்னா அவர் ரொம்ப கோவப்படுவாரு. அப்படி ஏற்கனவே திரு பாஸ்டர் john jebaraj அவர்கள் செஞ்சா அவரை நீதிமன்ற சிறைக்கு அனுப்புனேன் அப்படின்றாரு. என் பேரை சொல்ல முடியாது அவங்களால.
நேரடியா தான் சொல்றேன். நீ மைக்க கையில வச்சு காவல்துறைக்கு அந்த நபர் சவால் விடுறாரு, தனக்கு பெயில் கொடுத்த அந்த நீதித்துறைக்கு சவால் விடுறாரு, அந்த மேஜிஸ்ட்ரேட்டுக்கு சவால் விடுறாரு. உன்னை எதுக்கு மேல அரெஸ்ட் பண்ணாங்க? அவதூறு பேசுறதுக்கு தான் அரெஸ்ட் பண்ணாங்க. இன்னொரு முறை அவனை அரெஸ்ட் பண்ண மாட்டாங்களா? அவதூறு பேசினா கண்டிப்பா அவனை அரெஸ்ட் பண்ணுவாங்க. அந்த புகார் மனு காவல்துறை எடுக்க தான் போகுது, அது உயர் நீதிமன்றத்துக்கும் வரதான் போகுது. அன்னைக்கு நீ ஜெயிலுக்கு போகத்தான் போற. இன்னொருத்தனை பத்தி அவதூறு பேசி உன் வீடியோக்கு போய் வந்து நீ சோறதுங்க வேண்டாம். நீங்க ஒரு சாதி முகமுடியை போட்டு உட்கார்ந்துகிட்டு இவர் மேல நீங்க கரிச்சு கொட்டுறீங்க. உன் மீது புகார் அளிக்க யாராவது ஒருத்தர் வரதான் போறாரு, அன்னைக்கு காவல்துறை உன் மீது நடவடிக்கை எடுக்க தான் போகுது. அப்ப நீ அடக்கிதான் வாசிக்கணும். நீ அவதூறு பேசுறதுக்கு எங்க மீடியா மேன் சொல்லி நீ உட்கார வேண்டாம். சட்டம் தான் உங்க வாயை அடைக்க போகுது. நிச்சயமா சட்டம் அதை செய்யும்.
சார், திரு john jebaraj அவர்கள் குறித்து அவரோட வழக்கு குறித்து மிக அழகா சொன்னீங்க. இப்ப அவர் மேல எதிர்கருத்துடையவர்கள் அல்லது அவர் மேல அவரை விரும்பல, அவருடைய நடவடிக்கைகளை விரும்பாதவர்கள், இப்ப அவரை தாக்குறதா நினைத்து கொண்டு சென்னையை சேர்ந்த ஒரு வழக்கறிஞர் என்று ஒருவர் சொல்லிக்கொண்டு யூடியூபர் ஒருவர் அவர் என்ன பேசுறாருன்னா, john jebaraj அவர்கள் வந்து பல பெண்கள் பல சிறுமிகள் அப்படின்னு சொல்லி எண்ணிக்கையில ஒரு 200 50ன்னு அவர் வாய்க்கு வந்தபடி எல்லாம் சொல்கிறார். ஸோ அந்த சமயத்துல நாங்க என்ன உணர்ந்தோம் அப்படின்னா, இப்போ john jebaraj அவருடைய சர்ச்சுக்கு போகிற குழந்தைகளை இவர் வந்து களங்கப்படுத்துகிறார் என்றுதான் இதை பார்க்க வேண்டியதா இருக்கு. ஏன்னா ஒரு புகார் வந்து கொடுத்திருக்கும் பொழுது அந்த புகாரை குறித்தோ அல்லது புகார்ல உள்ள நபர்களை குறித்தோ பேசுவது தவிர, இவராகவே ஒரு கருத்து திணிப்பாக அவர் மேல அவருக்கு என்ன தனிப்பட்ட முறையில john jebaraj மேல அவருக்கு என்ன வருத்தம் என்று தெரியல. ஆனா இப்படி பல குழந்தைகள் என்று அவர் சொல்லும் பொழுது அவராகவே பல குழந்தைகள் மேல, உதாரணத்துக்கு அந்த சர்ச்சுக்கு போன எல்லா குழந்தைகளையும் ஒரு பொது வெளியில இந்த குழந்தைகள் எல்லாம் இப்படி சீரழிக்கப்பட்டவர்கள் அல்லது ஒரு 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 தவறான கண்ணோட்டத்தோடு மக்கள் பார்க்கிற வகையில பெண்கள் மேல குழந்தைகள் மேலையும் அவருடைய கருத்தை வந்து ஏதோ பார்த்தது போல மிக கடுமையாக குற்றம் சாட்டி இருக்கிறார். ஸோ இவங்க மேல எல்லாம் வழக்கு பாயாதான்?
புகார் இல்லாம காவல்துறை எப்படி நடவடிக்கை எடுக்க முடியும்? இப்ப நீங்க இவ்வளவு சொல்றீங்க, உங்க பெண்களை பத்தி இப்படி ஒரு யூடியூபர் ஒருத்தர், அந்த 3 பேர்ல ஒருத்தர் அவர் தான் நீங்க சொல்றீங்க, தெரியுது யார் சொல்றீங்கன்னு தெரியுது. அவன் பேரெல்லாம் சொல்லி அவன் தேவையில்லாத விளம்பரத்தெல்லாம் நம்ம கொடுக்க வேண்டாம். இப்ப அந்த நபர் மேல எத்தனை பேர் புகார் அளிச்சிருக்கீங்க? இப்போ உங்க வீட்டு பெண்கள் அப்படி சொல்றாங்க அப்படின்னா ஆண்கள் வந்து புகார் கொடுத்துருக்கீங்களா? வேற வேற ஊர்ல கம்ப்ளைண்ட் கொடுங்க, எஃப்ஐஆர் ஆகட்டும், அவன் வந்து சட்டத்தின் முன்னாடி நிக்கட்டும். இப்படி ஒரு இடத்துல மைக்கு கிடைக்க 2 கேமரா கிடைக்கணும்னு வாய்க்கு வந்ததெல்லாம் ரெக்கார்ட் பண்ணி யூடியூப்ல போட்டுட்டு அந்த வீட்டு பொம்பளை இந்த வீட்டு பொம்பளை அவதூறு பேசிட்டு இருப்பான். நீங்க வேடிக்கை பாக்குற உங்க மேலதான் தப்பு. எத்தனை பேர் புகார் கொடுத்துருக்கீங்க? புகார் கொடுத்தீங்கன்னா காவல்துறை நடவடிக்கை எடுக்கும், கண்டிப்பா எடுக்கும். எடுக்கலன்னா நீதிமன்றத்துக்கு வாங்க. எத்தனை பேர் போயிருக்கீங்க? நீங்க இதெல்லாம் வேடிக்கை பார்த்து பயந்து உட்காந்துருக்கீங்க. இதைத்தான் அவங்க எதிர்பார்க்காங்க. இந்த 3 பேரும் வீடியோ போடுறது
இல்ல, பயம் என்பது இல்லை சார். அதாவது நீங்க வந்து என்ன சொல்றீங்கன்னா, புகார் தருவதற்கு இங்க யாரும் பயப்படலை, அந்த தனிநபர் மேல யாரும் பயப்படவில்லை. நீங்க ஒரு விஷயத்த புரிந்து கொள்ளணும். இப்போ ஒரு வீட்டுல ஒரு சகோதரி இருக்காங்க அப்படின்னா அந்த சகோதரி மேல இப்படி ஒரு குற்றச்சாட்டு வரும் பொழுது தன்னுடைய குடும்பத்தில் வந்து இந்த அவதூறை தாண்டி அவர் எப்படி இந்த நடைமுறைக்கு அவர் வருவார்? கோர்ட்டு இதை சுமோட்டோவா எடுக்காதா? இது பொதுவெளியில் தானே இந்த தாக்குதல் வருது. இது ஒரு பொதுநல வழக்காக தாக்கல் செய்ய முடியாதா? இப்படி வந்து ஆதாரம் இல்லாமல் இப்படி குற்றம் சாட்டுகிறார்கள் என்று ஒரு தனிநபர் என்பது ஒரு புகார் கொடுக்க முன் வரவில்லை என்பது அச்சுறுத்துகிறார்கள். அதாவது இவர்கள் தரப்பை யாராவது தாக்கி பேசினாலே இவர்கள் அனைவரும் ஒரு மோசமான செயல்பாடு உடையவர்கள் அல்லது தரம் தாழ்ந்தவர்கள் என்பது போல ஒரு உள்நோக்கம் அவர்கள் மேல் பிரேம் செய்யப்படுகிறது. ஸோ இதை வந்து கோர்ட் சுமோட்டோவா எடுக்க முடியாதா? அல்லது ஒரு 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 நபர் மாத்திரம் இவர்கள் மேல ஒரு பொதுநல வழக்காக தாக்கல் செய்ய முடியாதா? இவர்கள் மேல் நடவடிக்கை எடுக்க வேண்டும்.
பொதுவா இந்த மீடியாக்கள்ல வந்து அவதூறு பேசுறவங்க மேல வந்து வழக்கு தொடுக்கலாம். வழக்கு தொடுக்கிறதுக்கு முகாந்திரம் இருக்கு, நீங்க தொடுத்துருக்கலாம், தொடுக்கல. இல்ல கம்ப்ளைண்ட் நீங்க முதல்ல கொடுத்துருந்தீங்கன்னா காவல்துறை கண்டிப்பா அவங்க மேல நடவடிக்கை எடுத்திருக்கும். ஆனா அதெல்லாம் செய்யாம இது ஒரு பொதுநல வழக்கா எடுத்துட்டு போங்கன்னா நீங்க எந்த செயல்பாடும் செய்யாம அதை பொதுநல வழக்காக்குறதுக்கு நீங்க முயற்சி பண்ணி நீதிமன்றம் அதை ஏத்துக்கிடுமான்றதுலாம் வந்து பெரிய கேள்விக்குறி. ஏன்னா பொதுநல வழக்குன்னா அது ஒரு பெரிய ஒரு நலன் சார்ந்து இருக்கணும். இது ஒரு தனி நபர் ஒரு போக்சோ வழக்குல அவர் சிக்க வைக்கப்பட்டிருக்காரு. அவருக்கு ஆதரவாக நீங்களாம் இருக்கீங்க. உங்களுக்கு ஒரு அச்சத்தை, ஒரு ஃபியர் சைக்கோசிஸ் அவங்க மேல திணிக்கணும். திரு john jebaraj அவர்களை தனிமைப்படுத்தணும். john jebaraj அவர்கள் மோசம்னு ஒரு பெரிய பிம்பத்தை கட்டணும்னு அவங்க நினைக்கிறாங்க. நீங்க அதை எதிர்க்கிறீங்க. இவங்க உங்களையும் உங்க குடும்பத்தையும் வந்து ஒரு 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 பிளாஸ்பீம் பண்றதுக்காக இந்த மாதிரியான பேச்சுக்கள்லாம் இவங்க தொடர்ந்து பேசுறாங்க. இவங்க இந்த 3-4 பேர் வந்து தொடர்ந்து அதை பண்ணிட்டு இருக்காங்க. நாங்க எல்லாம் பார்க்க தான் செய்யறோம். இந்த 4 பேர் மேல இது வரைக்கும் புகார் எதுவும் வந்த மாதிரி தெரியல. நீங்க புகார் கொடுத்தாதானே நீங்க சொல்ற அந்த சென்னையில இருக்கிற அந்த நபரு, தூத்துக்குடியில இருக்கிற அந்த நபரு, இன்னொரு நபரு, அதுக்கப்புறம் இன்னொரு ஒரு பேராயர் ஒருத்தர் சுத்திட்டு இருக்காரு அவரு, இவங்க எல்லாம் எவ்வளவு துணிகரமா பேசுறாங்க. துணிகரமா வெளியே பொது வெளியில வந்து தனி நபரை கடுமையா தாக்குறாங்க. அதாவது விமர்சனம் வைக்கிறது வேற, விமர்சனம் வைக்கலாம், நீ சரியில்லை, நீ டான்ஸ் ஆடுத, நீ பாட்டு சரியில்லை, நீ பைபிளை பத்தி பேசுறது தப்பு, இப்படி சொல்றது வேற. அதை விட்டுட்டு அவர் சர்ச்சைக்கு போறதுனால அவரை ஆதரிக்கிறவங்களையும் நாங்க குற்றப்படுத்துவோம்னு வந்து நிக்கிறாங்க. சரி, அது போற போக்குல சொன்னா பரவாயில்ல, இவங்க குறிப்பாத்து அடிக்கிறாங்க. யாராவது ஒருத்தங்க அதை பத்தி பேசிட்டா, இப்ப திரு john jebaraj தரப்புல இருந்து பல பெண்கள் இந்த மாதிரியான மன உளைச்சலுக்கு ஆளாயிருக்காங்கன்றதை இப்ப நீங்க சொல்றதுல இருந்து புரிஞ்சுக்கிற முடியுது. எத்தனை பேர் நீங்க வெளிப்படையா வந்து கம்ப்ளைண்ட் கொடுக்குங்க? இப்ப யாருமே அந்த அந்த பூனைக்கு மணி கட்டலன்னா இப்ப யார் தான் மணி கட்டுறது? இதை பொதுநல வழக்கா எப்படி எடுத்துட்டு போக முடியுது? பொதுநல வழக்கா எடுத்துட்டு போறதுக்கு இதுல முகாந்திரம் இருக்கிற மாதிரி தெரியல. ஆனா இதை நீங்க கம்ப்ளைண்ட் கொடுத்தாலே காவல்துறை நடவடிக்கை எடுக்கும். ஏன் இது வரைக்கும் நீங்க கம்ப்ளைண்ட் கொடுக்காம இருக்கீங்க?
இல்ல, அதுல நம்ம திரு john jebaraj அவர்கள் ஒரு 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 சபையினால அல்லது ஒரு சமூகத்தால ஒரு பெரிய ஆதரவு அல்லது ஒரு அன்பு பெற்ற ஒரு மனிதர்.
கொடுங்க.
இப்படி பொது வழியில எங்களை தாக்குகிறார்கள் என்று நாங்க இந்த புகார் எடுத்துட்டு போகும்போது இது வந்து ஒரு கோர்ட்ல வந்து அவருடைய பெயிலுக்கோ அல்லது மற்ற நடைமுறைகளுக்கோ ஏதோ ஒரு பாதிப்பு வந்து விடும் என்ற ஒரு ஐயம் பொதுவா எல்லாருக்கும். ஏன்னா இங்க வந்து அவர்களை தாக்குறதை தாண்டி திரு john jebaraj மேல இந்த மக்கள் பாசம் வைத்திருக்கிறவங்களா இருக்காங்க. ஸோ எங்களை பேசுறாங்க கூட பரவாயில்ல, எங்களை பேசுறாங்கன்னு சொல்லி நாங்க ஒரு ஆக்ஷன்ல இறங்கி இது வந்து ஒரு ஒரு பொது பிரச்சனையா மாறி ஒரு சமூகத்துல வந்து ஒரு ஒரு பெரிய குழப்பத்தையோ ஒரு இதை உருவாக்கி அதனால் திரு john jebaraj அவர்களுக்கு கேடு விளைவிக்க கூடாதுன்றதுதான் நம்ம அவங்க கிட்ட பேசும்போது பார்க்க முடியுது. இப்ப வந்து அவருக்கு பிணை கிடைத்திருக்கிறது. இனிமேல் இந்த நடவடிக்கை தொடர்கிறதுனால john jebaraj அவர்களுக்கு எந்த விதமான பாதிப்பு இருக்காது தானே?
இல்ல, இப்ப நீங்க கேட்கிற கேள்வியில இருந்து ஒரு விஷயம் ரொம்ப தெளிவா தெரியுது. இந்த திரு john jebaraj அவர்களுக்கு ஆதரவா இருக்கிற பெண்கள், ஆண்கள் குறிவைத்து தாக்கப்படுகிறார்கள் பொது வெளியில. அதுவும் கடுமையான அவதூறுக்கு உட்படுத்தப்படுறாங்க இந்த 4 பேரால. இந்த யூடியூபர்ஸ் 3 பேரு, அவங்க யாருன்னு எல்லாருக்கும் தெரியும், காவல்துறைக்கும் தெரியும். இப்போ இந்த யூடியூபர்ஸ் எல்லாரும் அந்த பேராயர் நோபல்ன்றவரும் வந்து தொடர்ந்து john jebaraj பத்தி அவதூறு பரப்புனாங்க. ஆனா உயர் நீதிமன்றம் இவங்க பரப்புன அவதூறை வச்சா அந்த பெயில் பெட்டிஷனை டிசைட் பண்ணாங்க. எஃப்ஐஆர்ல என்ன இருக்கு, எஃப்ஐஆர்ல என்ன இருக்குன்னு பார்த்து நீதியரசர் அதை உன்னிப்பா பார்த்து கூர்மையா பார்த்து சட்டத்தை சீர்தூக்கி அலசி ஆராய்ந்து தன்னுடைய கடமை தவறாத அந்த நீதிமன்ற பணியின் மூலமாக ஒரு வெக்கேஷன் பெஞ்சில் உட்கார்ந்திருந்த ஒரு நீதியரசர் திரு ஜான் ஜெபராஜுக்கு பெயில் கொடுத்திருக்காரு. எந்த கண்டிஷன்ல கொடுத்திருக்காரு? இந்த யூடியூபர்ஸ் பொழுதன்னைக்கும் john jebaraj மேல அவதூறு பரப்புற அந்த கண்டிஷன்லயும் திரு john jebaraj மேல பரப்புற இந்த அவதூறை புறந்தள்ளி விட்டு கொடுத்திருக்காரு. அது போல நீங்களும் உங்க மேல இப்போ சாட்டப்படுற அந்த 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 குற்றச்சாட்டை வந்து நீங்க நேர்மையோட தெம்போட வந்து எதிர்க்கதை விட்டுட்டு அதை பொதுநல வழக்கா எடுத்தாங்கன்னா நீங்க கம்ப்ளைண்ட் கொடுங்க. வழக்கு எடுக்கலன்னா பொதுநல வழக்கா கொண்டு போக முடியுமான்னு பார்ப்போம். நீங்க முதல்ல கம்ப்ளைண்ட் கொடுங்க, அந்த 4 பேர் மேலையும் கம்ப்ளைண்ட் கொடுங்க. நாளைக்கு இதே மாதிரி ஒரு ஊழியக்காரரோ இல்ல ஒரு தனி நபரோ, ஏன் நாமளே இதுல ஒரு வழக்குல ஏதோ சிக்கல்ல நம்ம மாட்டிக்கிட்டோம்னா நம்மளையும் இவங்க இதுதான் பண்ணுவாங்க. இவங்க வந்து ஒரு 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 மாதிரியான ஆட்கள், இவங்களுக்கு இதே வேலை தான். ஏன்னா இந்த தூத்துக்குடிக்காரரும் சரி, இந்த சென்னையில உட்காந்துட்டு வீடியோ போடுற இந்த நபருமே இதுக்கு முன்னால எத்தனை பேர் மேல இந்த மாதிரி அவதூறு பரப்பி, இதுல ஒரு ஒரு விஷயம் ஒரு பெரிய போதகர் மேல அவதூறு பரப்பி அவர் சிறைக்கு போனதை அவரே பல வீடியோக்களை சொல்றாரு. சோ ஒரு சிறைக்கு போன அனுபவம் இருக்கு.
ஏன் நீங்க அந்த சிறைக்கு போன அந்த நபர் மேல, அவர் பெயில தான் வெளியில இருக்காரு, மீண்டும் இன்னொரு போதகர் மேல அவன் அவதூறு பரப்பிட்டு இருக்கான். அப்ப அந்த பெயில் கண்டிஷன் அவன் மீறி இருக்கான். நீங்க அந்த பெயிலை கேன்சல் பண்ணக்கூடாது, நீங்க ஏன் போகக்கூடாது, கம்ப்ளைண்ட் போகக்கூடாது, அந்த பெயில் கேன்சல் பண்ணக்கூடாது, நீங்க உயர் நீதிமன்றத்துக்கு போங்க, அந்த லோவர் கோர்ட்ல போய் கம்ப்ளைண்ட் பண்ணுங்க, என் மேல அந்த பெட்டிஷன்ல போட்டு இந்த மாதிரி என் மேல ஒரு எஃப்ஐஆர் இருக்கு, இவன் தொடர்ந்து இந்த மாதிரி அவதூறு பரப்புற வேலையை தான் பார்த்துட்டு இருக்கான்னு சொல்லிட்டு அவன் மேல கம்ப்ளைண்ட் கொடுங்க. எப்படி நடவடிக்கை எடுக்க போறான், எடுக்க முடியாம போகுதுன்னு நம்ம பார்க்கலாம். கண்டிப்பா நடவடிக்கை எடுப்பாங்க. ஏன்னா இந்த ஆள் இதே வேலையா இருக்காரு, இதுக்காகவே சிறைக்கு சென்றிருக்காரு, மீண்டும் அதே தவறை அவர் செய்கிறார். அப்போ இந்த வீடியோ போடுற அந்த நபர், அந்த தூத்துக்குடி, அவரு தூத்துக்குடிக்காரர் தான், அவர் இதே வேலையா இருக்காரு, அவர் வெளியில இருக்க தகுதியற்ற நபர், அவர் சிறையிலே ஓய்வு எடுக்கட்டும், அவர் 20 ஆண்டு சிறையிலே இருக்கட்டும் என்று நீதிமன்றம் சொல்லாதா? சொல்லதுக்கு வாய்ப்பு இல்லையா? இத்தனை பேர் கம்ப்ளைண்ட் கொடுத்தீங்கன்னா அவர் ஒரு வழக்குல சிக்க மாட்டாரா? நான் கேட்கிறேன், அந்த வீடியோ போடுற அந்த நபர்களுக்கு கேட்கிறேன், உனக்குலாம் என்னதான் பிரச்சனை, உனக்கு என்ன பிரச்சனை, உனக்கு என்ன பிரச்சனைன்னு நீ சொல்லு, அதை அணுகலாம் நம்ம. அதை விட்டு பொழுதன்னைக்கு இந்த மாதிரி அவதூறு பேசிட்டு இருக்குது, உனக்கு என்ன பிரச்சனைன்னு தான் கேள்விதான் வைக்கிறதே தவிர உனக்கு என்ன யாரும் பயப்படல நீ சொல்லணுமா வேண்டாமா?
இல்ல நீங்க அவங்க பிரேம்ல வர்றதுக்கு தயாராயிட்டீங்களோன்னு தோணுது நீங்களுடைய ஆக்ரோஷமான பேச்சை பார்க்க.
இல்ல நான் இந்த அவதூறுலாம் நான் பார்த்துட்டு தானே இருக்கேன். இப்ப நாளைக்கு இதே அவதூறு இன்னொருத்தர் மேல வரல. இப்ப john jebaraj ஒரு ஆணா ஆயிட்டாரு, இதை தாங்கிட்டு இருக்காரு. இதுவே ஒரு நாளைக்கு ஒரு பெண் மேல இதே மாதிரி
இல்ல வைக்கிறாங்க, பெண்கள் மேல கடுமையான விமர்சனத்தை வைக்கிறாங்க.
அப்ப இவர் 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 இப்ப இந்த
தனிநபர் தாக்குதலை இவங்க ஒருத்தருடைய உறவு முறைகளை இவங்க கொச்சைப்படுத்துறாங்க. ஒருத்தங்க பேசுறது பேசாம இருக்கிறது இன்னாருடைய மனைவின்னு அவங்க ஒரு வரைமுறைகளே கிடையாது, அச்சிலேற்ற முடியாத வார்த்தைகளை பயன்படுத்துறாங்க.
இல்ல பண்றாங்க. நானும் அந்த வீடியோக்கெல்லாம் நான் பார்த்தேன். இந்த நபர் ஏற்கனவே இதே போன்ற ஒரு குற்றச்சாட்டுக்காக ஒரு பெரிய பெரிய போதகரை இதே மாதிரி அவதூறு பேசின இதே குற்றச்சாட்டுக்காக அவர் சிறையில போய் இருந்துட்டு வந்திருக்காரு. சிறையில போய் இருந்த அனுபவத்தை வச்சுக்கிட்டு வீடியோ போட்டு john jebaraj என்ன பண்ணிட்டு இருப்பான், அவன் இவன் வாய்க்கு வந்ததெல்லாம் அவர் வீடியோ போட்டு பேசுறாரு. அப்ப இந்த ஆள் ஏற்கனவே சிறையில இருந்திருக்காருன்றது அவர் வாக்குமூலத்திலிருந்தே தெரியுது. அந்த எஃப்ஐஆர் நம்பர் எடுங்க, அந்த கேஸ் பெண்டிங்கா இருக்கும், அந்த கேஸை வச்சு இந்த ஆள் மேல இன்னொரு கம்ப்ளைண்ட் கொடுங்க, இதே மாதிரி வேலை அவர் பார்த்துட்டு இருக்காரு, இவர் ஏன் மீண்டும் சிறைக்கு போக கூடாதுன்னு நம்ம கேட்கலாம். இதை செய்யறதுக்கு யாரும் தயார் இல்லைன்னா அப்ப அவரை பத்தி நீங்க பயந்துட்டு இருக்கீங்கன்னு அர்த்தம், அவ்வளவுதான். யாராவது வெளிப்படையா தைரியமா வாங்க, நான் வரேன் உங்களுக்கு சப்போர்ட்டா. என்ன அவர் பேசிட்டே இருப்பாரு, எல்லாரும் வேடிக்கை பார்த்துட்டு இருப்போமா? ஏன்னா அவர் அப்படி நினைச்சிட்டு இருக்காரு, அதனாலதான் அவர் அப்படி பேசிட்டு இருக்காரு. நாளைக்கு இதே ஒரு john jebaraj இடத்துல ஒரு பெண் ஊழியக்காரங்க வராங்க, இல்ல ஒரு பெண்ணு, ஒரு அரசியல் இருக்க ஒரு பெண் வராங்க, அவரையும் இந்த ஆளு இப்படிதான் பேச போறான். அப்பவும் நம்ம வேடிக்கை தான் பார்ப்போமா? ஒரு கட்டத்துல எதிர்க்க வேண்டாமா? நீதிக்காக நிக்கிறோம்னு சொல்றீங்க நீங்க. இப்ப ஜான் ஜெபராஜுக்காக நீதிக்காக தானே வந்து நின்னீங்க, எனக்கு ஒரு பெயில் கிடைச்சிட்டுல. இந்த பாதிக்கப்பட்ட இந்த பெண்களுக்காக வந்து நில்லுங்க நீங்க. இந்த அவதூறு பேசுற அந்த வாய்கள் அடங்கும், அதுக்கு சட்டத்துல இடம் இருக்கு. அவதூறு பேசிட்டு அப்படியே காலத்தை ஓட்டிட முடியாது. இதை அவர்களும் உணரணும். இந்த 3 பேரை பார்த்து இன்னும் 30 பேர் கிளம்பி வருவான் அவதூறு பேசுறதுக்கு. ஏன்னா இவங்களுக்கு பொழப்பே அதான், வேற வேலையே கிடையாது. இந்த 3 பேர்ட்டையும் நான் கேட்க வேண்டிய கேள்வி, உனக்கு எல்லாம் என்னதான் பிரச்சனை? உனக்கு இது பிரச்சனை கிடையாது, உனக்கு john jebaraj பிரச்சனை கிடையாது, உனக்கு வேற ஏதோ பிரச்சனை இருக்கு, உனக்கு என்ன பிரச்சனை அதை சொல்லு. அதுக்கு அந்த மருத்துவத்தை நம்ம கொடுக்கலாம் சட்டப்படி. அதை தான் நம்ம சொல்ல வேண்டியிருக்கு. கோபம் தான் வருது இது பேசும்போது.
சார், இப்ப நீங்க வந்துட்டு ஏற்கனவே அவர் மேல கேஸ் இருக்கு, அவர் மேல புகார் கொடுத்தா மீண்டும் சட்டத்துல அவர் மேல நடவடிக்கை எடுக்க சட்டத்துல வழி இருக்கா சார்?
யாரை கேக்குறீங்க நீங்க?
இந்த வீடியோ போடுகிற நபர் தான் எனக்கு நபர் தான்.
வீடியோ போடுற நபர் ஏற்கனவே ஒரு பெரிய போதகர் மேல அவதூறு பேசி சிறைக்கு சென்றவர் தானே, சிறைக்கு சென்றவர் தானே, அது உங்களுக்கு தெரியும்ல.
ஆமா, அவரே சொல்லியிருக்காரு.
இப்ப அவரே சொல்றாரு, நானும் அதை பார்த்தேன். அதே தவிர மீண்டும் அவர் பண்றாரு. அப்ப அவர் சிறைக்கு செல்லாம வேற எங்க செல்வார்? அவரு என்ன கண்டிஷன்ல வந்து இப்போ அவரை விட்டுருக்கோம்? கண்டிஷன் பெயில தானே அவர் விட்டுருப்பாங்க. அவர் என்ன கண்டிஷன் இல்லாம நீ வெளியே போய் இதே மாதிரி தொடர்ந்து john jebaraj மாதிரி பல பேரை பத்தி அவதூறு பேசுன்னு கோர்ட் அவருக்கு வந்து சுதந்திரம் கொடுத்து வெளியே அனுப்பியிருக்காங்களா? சுதந்திரம் எது கொடுத்தாங்க? போதனை உள்ள இருந்து வெளியே போய் வாய் மூடிட்டு இருந்து சொல்லி கொடுத்தாங்க.
அது கருத்து சுதந்திரம் இல்லையா?
கருத்து சுதந்திரம் ஒருத்தர் பத்தி அவதூறு பேசுறது கிடையாது. என்னுடைய கருத்து சுதந்திரம் உங்க மூக்கு பக்கத்துல வரைக்கும் தான். உங்க மூக்கு தொடர்றதுல எனக்கு கருத்து சுதந்திரம் கிடையாது. எனக்கு அது உங்க மூக்கு, அதுல எனக்கு சுதந்திரம் கிடையாது தொடுறதுக்கு.
அப்போ அவங்க மேல புகார் கொடுத்தா நிச்சயம் காவல்துறை நீதிமன்றம் நடவடிக்கை.
நிச்சயம் காவல்துறை நடவடிக்கை எடுக்கும். ஏற்கனவே இந்த நபர் மேல இதே குற்றச்சாட்டுல சிறை சென்ற நபர், அந்த பெயில் ஆர்டர் எடுத்து பாருங்க, பெயில் ஆர்டர்ல தெளிவா போட்டிருக்கோம், நீ வாய் மூடிட்டு இருந்தா அதுல போட்டிருப்பாங்க. கண்டிஷனே அவர் கையில் தான் போட்டிருப்பாரு. அந்த கையெழுத்து போடுறது மட்டும் கண்டிஷன் இல்ல, இதெல்லாம் தான் கண்டிஷன். இது ரெகுலரா எல்லாரும் போற கண்டிஷன் தான். இப்ப எப்படி john jebaraj வழக்குல வந்து கண்டிஷன் போடும்போது நீங்க வந்து சாட்சியை குலைக்க மாட்டேன்னு அதே தான் அங்கேயும் சொல்லியிருப்பாங்க, நீ வெளியே போய் உனக்கு எதிராக சாட்சியை குலைக்க மாட்டேன். இது ரெகுலரா போடுறது. அப்ப இந்த கண்டிஷன்லாம் அவர் வயலேட் பண்ணிருக்காருல, இன்னும் வயலேட் பண்ணிட்டு இருக்காருல. டெய்லி வீடியோ போடுறாரு, ரோட்ல போறாரு, மைக் வச்சுக்கிறாரு, கண்டதையும் பேசுறாரு. john jebaraj வெளியில வந்திருப்பான், அவன் போயிருப்பான், இந்நேரம் நீ என்ன பண்ணிருப்ப, அவ வீட்டுக்கு போயிருப்பா, இல்ல இவன் மடியில படுத்து கிடப்பா. இதெல்லாம் என்ன பேச்சு? இது பொது வெளியில பேசுற பேச்சா அது? இதே மாதிரியான குற்றச்சாட்டு தானே நீ ஜெயிலுக்கு போன, திருப்பி அதையே பண்ணிட்டு இருக்க, உன்னையெல்லாம் வேடிக்கை பார்த்துட்டு இருக்க. இந்த கிறிஸ்தவர்கள் பண்ற தப்புன்னு தான் நான் சொல்லுவேன். இவன் மேல கம்ப்ளைண்ட் கொடுங்க, காவல்துறை நிச்சயமா நடவடிக்கை எடுக்கும். எடுக்கலைன்னா உயர் நீதிமன்றத்துக்கு வாங்க, டைரக்ஷன் வாங்கி இந்த ஆள் மேல எஃப்ஐஆர் போட்டு மீண்டும் இந்த நபரை உள்ள தள்ளலாம். ஏன்னா இதே தவிர அவர் பண்ணிட்டு இருக்காரு. ரோட்ல நம்ம போயிட்டு இருக்கோம், ஒரு வெறி நாய் கடிக்கணும், அந்த வெறி நாய் என்ன பண்றீங்க? கார்பரேஷன் சொல்லி பிடிச்சு கொண்டு அடைச்சு வைக்கீங்களா? அதை அதுக்கு தேவையான மருத்துவம் கொடுக்கீங்களா? இந்த நபருக்கு அதே மருத்துவம் தான் கொடுக்கணும். இது வெறி நாய் மாதிரி கடிச்சிட்டு இருக்கு எல்லாரையும்.
சார், நான் இல்ல சார், நான் இன்னொரு விஷயம் கேட்கிறேன். அவருக்கு பின்னாடி ஒரு லா சேம்பருடைய போட்டோ அடிக்கடி வீடியோல வைக்கிறாரு.
இருக்கட்டுங்க, லா சேம்பர்ல உட்காந்து இப்ப நான் தனியா நான் ஆபீஸ் வச்சு நான் பிராக்டிஸ் பண்றேன், நான் உயர்நீதிமன்ற வழக்கறிஞர் தான் நான். அதுக்காக நான் சட்டத்துக்கு புறமான காரியங்களை செஞ்சுட்டு நான் உயர்நீதிமன்ற வழக்கறிஞர் சொல்லிட்டு இருக்க முடியுமா?
இல்ல, அது ஒரு மாதிரி அச்சுறுத்துறதா எடுத்துக்கலாமா? அவரு
என்ன அச்சுறுத்தல் என்ன இருக்கு? சட்டம் எல்லாத்துக்கும் ஒண்ணுதான். அது வழக்கறிஞரா என்ன இருக்கு, இல்ல வழக்கறிஞர் ஆபீஸ்ல வேலை செய்யற
இல்ல, அவரு சொல்றாரு தமிழகம் முழுவதும் எனக்கு தம்பிகள் இருக்கிறாங்க, எல்லாம் 236 பாஸ்டர்கள் மேல நான் வந்து நடவடிக்கை எடுக்க போகிறேன்.
எல்லாருக்கும் தாங்க இருக்காங்க தமிழகம் முழுவதும். எடு,
மீதி இருக்கிற இவரு கூட சொல்லுவேன், ஜெர்சன் எடின்புரோ வந்து நான் நோண்ட போகிறேன், அவர் அடுத்து அவரு போவார், அடுத்து இவர் போவார் அப்படின்னு சொல்லிக்கிட்டு இருக்கிறார்.
இவர் எப்ப போவாருன்னு கேளுங்க.
இப்ப
இல்ல இதே வேலையை பார்த்துட்டு இருக்க நீங்க எப்ப உள்ள போறீங்க மிஸ்டர்? அந்த பேரு என்னமோ ஒரு பேரு, அதெல்லாம் நான் சொல்லலாம் விரும்பல. உன் பேரை சொல்லதுக்கெல்லாம் அங்க யாருக்கும் பயம்லாம் கிடையாது. நீ யாருன்னு நான் சொல்லாமலே பாக்குறவங்களுக்கு தெரியும். உனக்கு தேவையில்லாம என் வாயில இருந்து உனக்கு விளம்பரம் வேண்டாம்னு நான் பாக்குறேன். அதனால உன் பேரை நான் சொல்லல.
இல்ல, இப்படி சொன்னீங்கன்னா அவர் ரொம்ப கோவப்படுவாரு. அப்படி ஏற்கனவே திரு பாஸ்டர் john jebaraj அவர்கள் செஞ்சா அவரை நீதிமன்ற சிறைக்கு அனுப்புனேன் அப்படின்றாரு. என் பேரை சொல்ல முடியாது அவங்களால.
ஏன் சொல்லதுக்கு என்ன இருக்கு? நீ என்ன ஒரு டொனால்ட் ட்ரம்பா உன் பேரை சொல்லதுக்கு நாங்க பயப்படுறதுக்கு?
இல்ல, அப்படிதான் அவர் அச்சுறுத்துகிறார். அதாவது விரல மிரட்டுறாருங்க.
அச்சுறுத்தலுக்கு என்ன இருக்கு? நேரடியா தான் நேரடியா தான் சொல்றேன். நீ மைக்க கையில வச்சுட்டு john jebaraj அவங்க போயிருப்பான், எங்க பேர், இந்த வீட்டு போயிருப்பானா, அந்த வீட்டு போயிருப்பானா, அவன் மடியில படுத்துப்பான்னு சொன்னா நீ ஒரு ஆள் தான் அப்படி சொல்லியிருக்க. அந்த இன்னொரு ஆள் தூத்துக்குடி அவன் ஒழுங்கா தான் பேசிருக்கான். அவன் கூட ஒரு பயத்தோட பேசுறான், இதை பத்தி பேசக்கூடாதுன்னு ஒரு சின்ன பயம் அவனுக்குள்ள இருக்கு. இந்த ஆல்ஃபிரட் நோபலுக்கு சுத்தமா பயமே இல்லை. இந்த ஆள் வாய்க்கு வந்தபடி பேசுறாரு. இந்த 3 பேரும் நீங்க ஏன் இப்படி வாய் திறந்து பேச?
இல்ல, நீங்க வழக்கு தொடர்ந்துதான் பாருங்களேன், அதை நான் சந்திக்கிறேன் என்ற ஒரு சவால் விடுறதை எடுத்துக்கலாமா காவல்துறைக்கும் நீதிமன்றத்துக்கும்?
காவல்துறைக்கு அந்த நபர் சவால் விடுறாரு, தனக்கு பெயில் கொடுத்த அந்த நீதித்துறைக்கு சவால் விடுறாரு, அந்த மேஜிஸ்ட்ரேட்டுக்கு சவால் விடுறாரு. பெயில் என்ன கண்டிஷன்ல கொடுத்தாங்க உனக்கு? வெளியே போய் இதே மாதிரி இன்னும் 4 பேரை பத்தி அவதூறு பேசினா கொடுத்தாங்க. உன்னை எதுக்கு மேல அரெஸ்ட் பண்ணாங்க? அவதூறு பேசுறதுக்கு தான் அரெஸ்ட் பண்ணாங்க. இன்னொரு முறை அவனை அரெஸ்ட் பண்ண மாட்டாங்களா? அவதூறு பேசினா கண்டிப்பா அவனை அரெஸ்ட் பண்ணுவாங்க. இந்த john jebaraj ஆதரவாளர்னு சொல்ற இந்த நபர்கள் இந்த சூடு கொஞ்சம் தணிஞ்ச பிறகு கண்டிப்பா யாராவது ஒருத்தர் வந்து உன் மேல புகார் கொடுக்க தான் போறாரு. அந்த புகார் மனு காவல்துறை எடுக்க தான் போகுது. அது உயர் நீதிமன்றத்துக்கும் வரதான் போகுது. அன்னைக்கு நீ ஜெயிலுக்கு போகத்தான் போற. அப்பமாவது பாடம் பிடிச்சிக்கோ. இன்னொருத்தரை பத்தி அவதூறு பேசி உன் வீடியோக்கு போய் வந்து நீ சோறதுங்க வேண்டாம். நல்ல காரியங்களை பேசுங்க. இது ஒருத்தர் விழுந்துட்டாருன்னா குழி தோண்டி புதைக்க முயற்சி பண்ணுங்க, தெரியுது அது ஏன் பண்றீங்கன்னு தெரியுது எங்களுக்கு. அது வெளிப்படையா தான் சொல்றோம். இந்த 4 பேருமே, அந்த 3 யூடியூபர்ஸ் பிளஸ் அந்த அந்த பேராயர்னு சொல்ற அந்த போலி பேராயர், அந்த 4 பேருமே நீங்க ஏன் பேசுறீங்கன்னு எல்லாருக்கும் தெரியும். நீங்க ஒரு சாதி முகமுடியை போட்டு உட்கார்ந்துகிட்டு இவர் மேல நீங்க கரிச்சு கொட்டுறீங்க. நல்லா கரிச்சு கொட்டுங்க, இன்னும் அவர் வளருவார், அது பிரச்சனை இல்லை. நீங்க கரிச்சு கொட்டுறதை பத்தி எனக்கு ஒண்ணும் கிடையாது. நீங்க விமர்சனம் வைக்கிறத பத்தி எல்லாம் நான் ஒண்ணும் சொல்லல. ஆனா விமர்சனங்கள் ஆரோக்கியமானதா இருக்கணும். john jebaraj டான்ஸ் ஆடுறது எனக்கு பிடிக்கலன்னு சொன்னீங்களா, அது விமர்சனம் தான். ஆனா அதனாலவே மோசம் அப்படின்னு சொன்னா அது விமர்சனம் கிடையாது. அதனால இவன் இப்படி, அதனால அவன் சர்ச்சைக்கு போறவன் இப்படி, சர்ச்சைக்கு போறவன் பிள்ளைகள் இப்படி, இதெல்லாம் விமர்சனத்துக்குள்ள அடங்காது. விமர்சனத்துக்கு வரையறை இருக்கு. யாரும் வாய்க்கு வந்ததுன்னா பொது வெளியில பேசிட முடியாது. இப்ப எதுக்கு சட்டம் இருக்கு இந்த நாட்டுல? சட்டத்தின் ஆட்சி தான் நடக்கு. நீங்க அவதூறு பேசினா அந்த அவதூறு வந்து தொடர்ந்து கேட்டுக்கிட்டே இருப்பாங்களா எல்லாரும்? ஒரு காலத்தை கேட்டுட்டு இருப்பாங்க. இப்ப இந்த சிக்கல்லாம் ஆரம்பிச்சு கிட்டத்தட்ட ஒரு மாசம் தான் இருக்கு. அவன் இப்பதான் வெளியில வந்திருக்காரு. இன்னும் கொஞ்சம் ஆசுவாசப்படுத்திட்டு அவர் வராரு, அவர் வரமாட்டாரு உனக்கு எதிராக. ஆனா உன் மீது புகார் அளிக்க யாராவது ஒருத்தர் வரதான் போறாரு. அன்னைக்கு காவல்துறை உன் மீது நடவடிக்கை எடுக்க தான் போகுது. நீ பொழுதனைக்கு அவதூறு பேசி உன் பொழப்பு ஓட்ட முடியாது என்பதை அந்த நபர் உணர்ந்துக்கணும். அதனால நீ விமர்சனம் பண்ணக்கூடாதுன்னு நான் சொல்லல, தாராள விமர்சனம் பண்ணு. ஆனா அவதூறு பேசுறதை நிறுத்திக்கோ. உன் மேல டிஃபமேஷன் போட்டு யாராவது ஒரு நபர், அது ஒரு பெண்ணா கூட இருக்கலாம், வந்து உன் மேல ஒரு டிஃபமேஷன் போட்டு எனக்கு 2 கோடி ரூபா கொடுங்கன்னா உன்னால கொடுக்க முடியுமா? நீ எவ்வளவு பெரிய ஆபீஸ் போட்டு வந்தாலும் உன்னால 2 கோடி ரூபா அவதூறு கொடுக்க முடியாது. அவதூறு வழக்கு போட்டு உன்கிட்ட டெஃபமேஷன் கொடுத்து கேட்டா உன்னால கொடுக்க முடியாது. அப்ப நீ அடக்கி தான் வாசிக்கணும். நீ அவதூறு பேசுறதுக்கு எங்க மீடியா மேன் சொல்லி நீ உட்கார வேண்டாம். இதே வேலையா 3 பேர் இருக்கீங்க, வேற வேலையே இல்லையா? உங்களுக்கு என்ன பிரச்சனை? இந்த கேள்விதான் எல்லாத்துக்கும் பெருசா இருக்கு. உங்களை பார்த்து நான் உண்மையிலேயே பரிதாபம் தான் படுதேன். ஆனா உங்க வாய் அடைக்கிறதுக்கு ஒரு வழி இல்லை. சட்டம் தான் உங்க வாய் அடைக்க போகுது. நிச்சயமா சட்டம் அதை செய்யும்.
நன்றி சார். மிக உங்கள் பொன்னான நேரத்தை ஒதுக்கி நம்பிக்கையின் கரங்கள் அமைப்பிற்காகவும் எங்களுடைய நேயர்களுக்காகவும் john jebaraj அவருடைய ஆதரவாளர்களுக்காகவும் எதிர்ப்பாளர்களுக்காகவும் பல கருத்துக்களை பதிவு செய்தீங்க. நன்றி.